வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஐநா பாதுகாப்பு சபையில் நிரந்தர இடம் கோரும் இந்தியா, சஜித் ஆதரவு. போலி போலீஸ் சீருடைகளுடன் இருவர் கைது. ரணிலால் வழங்கப்பட்ட மதுபான உரிம பத்திரங்கள் முன்னிலையாக்காத அரசியல்வாதிகள். போதைப் பொருளுடன் கைதான அதிபர் பின்னணி குறித்து வெளிவரும் அதிர்ச்சி தகவல்கள். தொடர்வது விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினராக இடம் கோரும் நீண்டகால முயற்சிக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆதரவு தெரிவித்துள்ளார். இது உலகளாவிய அதிகார யதார்த்தங்களை அங்கீகரிப்பதாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த முயற்சிக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பேன் என்றும் தெரிவித்துள்ளார். தற்போது இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் ANI செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியா இணைவது சர்வதேச அரசியலின் நடைமுறை யதார்த்தங்களை அங்கீகரிப்பதாக இருக்கும் என்று தெரிவித்தார். பல ஆண்டுகளுக்கு முன்பே ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவுக்கு நிரந்தர இடம் வழங்கப்பட வேண்டும் என்று வெளிப்படையாக பேசியவன் நான் தான். எனவே இது எனக்கு பழமையான ஒரு தலைப்பு என்று அவர் தெரிவித்தார். நான் தொடர்ந்து அந்த முயற்சிக்கு ஆதரவளிப்பேன். அது உலகளாவிய அதிகார யதார்த்தங்களின் ஒரு நடைமுறை காட்சியாகும் என்று நான் நினைக்கின்றேன். இந்தியாவை உங்களால் புறக்கணிக்க முடியாது. இந்தியாவை உங்களால் ஒதுக்கி வைக்க முடியாது. ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவின் பிரதிநிதித்துவம் என்பது சர்வதேச அரசியலின் நடைமுறை யதார்த்தங்களை அங்கீகரிப்பதாக இருக்கும் என்று தெரிவித்தார். களுத்துறையில் போலீஸ் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட சீருடைகளை போன்ற சீருடைகளை வேறு தரப்பினருக்கு விற்பனை செய்ததாக கூறப்படும் இரண்டு சந்தேக நபர்களை மேல்மாகாண தெற்கு குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. பாணந்துறை மற்றும் பண்டாரகமவை சேர்ந்த 38 மற்றும் 39 வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹொரணை காவல்துறை சிறப்பு அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அனுமதியின்றி இலங்கை போலீசுக்கு சொந்தமான சீருடைகள் மற்றும் சீருடைகளின் பகுதிகளை சட்டவிரோதமாக வைத்திருந்ததற்காக இந்த இருவரும் கைது செய்யப்பட்டனர். போலீசார் நடத்திய விசாரணைகளின் போது எந்த சந்தேக நபர்கள் குறிப்பிட்ட போலீஸ் சீருடைகளை வேறு தரப்பினருக்கு விற்பனை செய்ததாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளனர். மேற்கு மாகாண தெற்கு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டதாக கூறப்படும் மதுபான உரிம பத்திரங்களின் பட்டியல் சட்டப்பூர்வமானது என்று நிதியமைச்சின் செயலாளர் ஹர்சன சூரியபெரும நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளதாக வருண ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது இணைய சேனலில் ஒரு காணொலியை வெளியிட்ட அவர், இந்த உரிமங்கள் வழங்குவது மிகவும் சட்டபூர்வமாக செய்யப்பட்டதாகவும் வழங்குவது சரியானது என்றும் பிரமாண பத்திரத்தில் கூறப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வழக்கின் குற்றச்சாட்டுகளை விரைவில் கைவிட வேண்டும் என்றும் உரிமங்கள் நடைமுறைக்கு வர அனுமதிக்க வேண்டும் என்றும் அரசாங்கம் கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த உரிமங்கள் அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. மேலும் ஒரு குழுவினர் நீதிமன்றத்துக்கு சென்று இந்த உரிமங்களை வழங்கியது தவறு என்றும் அதனை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் கோரினர். இருப்பினும் இந்த உரிமங்கள் அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டதாக கூறி வழக்கில் சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ள வசந்த சமரசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. மேலும் அனுமதி பெற்றதாக கூறும் இந்த அரசியல்வாதியும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என்று தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பகுதியில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட அதிபரின் மனைவி தேசிய மக்கள் கட்சியின் பேலியகொட நகரசபை உறுப்பினருமான டிஸ்னா நெரஞ்சலா என்பவர் பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரரும் குற்றவாளியுமான ஹொஸ்கட சுஜியின் உறவினர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட அதிபரின் சொத்துக்கள் குறித்தும் விசாரணை நடத்தப்படும் என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தேசிய மக்கள் கட்சியின் பேலியகொட நகரசபை உறுப்பினர் டிஸ்னா நெரஞ்சலாவின் கணவர் நேற்று கைது செய்யப்பட்டார். இதற்கிடையில் கடந்த 29ஆம் தேதி அனுராதபுரத்தின் இபலோகம பகுதியில் ஹெரோயினுடன் ஒரு இளைஞன் இபலோகம போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது அவரை பார்க்க வந்த நண்பர் ஒருவரிடம் தனது வீட்டில் ஒரு ஹெரோயின் பொட்டலம் இருப்பதாகவும் அதனை வீட்டுக்கு அருகிலுள்ள குளத்துக்கு அருகில் மறைத்து வைக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி அந்த நண்பர் அதனை எடுத்து சென்று மறைத்து வைத்துள்ளார். இதற்கிடையில் சந்தேக நபர் தனது தந்தையிடம் அந்த போதைப்பொருள் தொகையை நண்பரிடமிருந்து மீண்டும் பெற்று வீட்டின் பின்னால் மறைத்து வைக்குமாறு தெரிவித்துள்ளார். அந்த பொட்டலத்தில் 2 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான ஒரு கிலோவுக்கு அதிகமான ஹெரோயின் இருப்பதனால் நண்பர் அதை திருடி செல்ல வாய்ப்புள்ளதாக சந்தேக நபர் தனது தந்தையிடம் கூறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி சந்தேக நபரின் தந்தை அந்த நண்பர் மூலமாகவே ஹெரோயின் தொகையை மீள பெற்று கல்நேவாவில் உள்ள தமது வீட்டின் பின்னால் குழி தோண்டி புதைத்துள்ளார். பின்னர் அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்துக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சக ஊழியர் முதலில் கைது செய்யப்பட்டார். விசாரணையின் போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த போதைப்பொருள் பற்றிய தகவல்கள் தெரிய வந்துள்ளன. அதன்படி வீட்டின் பின்னால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹெரோயின் பார்சல் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் 1 கிலோ 185 கிராம் 400 மில்லிகிராம் எடையுள்ள ஹெரோயின் இருப்பு அங்கு கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் போலீசார் சந்தேக நபரின் தந்தையை கைது செய்துள்ளனர். விசாரணையின் போது அவர் அந்த பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையின் அதிபர் என தெரிய வந்துள்ளது. விசாரணைகளின் போது அவரது மனைவி பேலியகொட நகரசபையின் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் டிஸ்னா நெரஞ்சலா என்பது தெரிய வந்துள்ளது. அதன்படி நேற்று மதியம் பேலியகொடவில் உள்ள சம்பந்தப்பட்ட நபரின் வீட்டையும் போலீசார் சோதனை செய்துள்ளனர். ஆனால் அங்கு சந்தேகத்துக்குரிய எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட அதிபரின் மனைவி பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரரும் குற்றவாளியுமான ஹொஸ்கொட சுஜியின் உறவினர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட அதிபர் மற்றும் மற்ற சந்தேக நபர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். அவர்களின் சொத்துக்கள் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் வடமத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையில் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.